ாகமாம் அதிகாரம் பதினன்று அப்பொழுது கர்த்தர் மோசையை நோக்கி இன்னும் ஒரு வாதையை பார்வோன் மேலும் எகிப்தின் மேலும் வரப்பண்ணுவேன் பின் அவன் உங்களை இவ்விடத்திலிருந்து போகவிடுவான் சமூலமாய் உங்களை போகவிடுவதும் அல்லாமல் உங்களை இவ்விடத்திலிருந்து துரத்தியும் விடுவான் இப்பொழுது ஒவ்வொருவனும் அவனவன் அயனாளிடத்திலும் ஒவ்வொரு அவளவள் இடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் கேட்கும்படி ஜனங்களுக்குச் சொல் என்றார் அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தார் மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாய் இருந்தான் அப்பொழுது மோசே கர்த்தர் நடுராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டுப் போவேன் அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வனுடைய தலைப்பிள்ளை முதல் ஏந்திரம் அரைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற்பெயர் அனைத்தும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னதும் அன்றி அதனால் எகிப்து தேசம் எங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலம் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும் ஆனாலும் கர்த்தர் எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் பண்ணுகிற வித்தியாசத்தை நீங்கள் அறியும் படிக்க இஸ்ரேல் புத்திரர் அனைவருக்குள்ளும் மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் வரைக்கும் ஒரு நாயாகிலும் தன் நாவை அசைப்பதில்லை அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பணிந்து நீயும் உன்னை பின்பற்றுகிறவர்கள் யாவரும் புறப்பட்டுப் போங்கள் என்று சொல்லுவார்கள் பின் புறப்படுவேன் என்று சொல்லி உக்கிரமான கோபத்தோடு பார்வனை விட்டு புறப்பட்டான் கர்த்தர் மோசையை நோக்கி எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் ஆகும்படிக்கு பார்வன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார் மோசேயும் ஆரோனும் இந்த அற்புதங்களையெல்லாம் பார்வனுக்கு முன்பாகச் செய்தார்கள் கர்த்தர் பார்வனின் இருதயத்தை கடினப்படுத்தினதினால் அவன் இசரோயல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து போகவிடவில்லை யாத்திராகமம் அதிகாரம் பன்னிரண்டு கர்த்தர் எகுத்து தேசத்தில் மோசையையும் ஆரோனையும் நோக்கி இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம் இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாம் இருப்பதாக நீங்கள் இஸ்ரவேல் சபையார் யாவரையும் நோக்கி இந்த மாதம் பத்தாம் தேதியில் வீட்டுத் தலைவர்கள் வீட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள கணவர்கள் ஒரு வீட்டில் இருக்கிறவர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை புசிக்கிறதற்கு போதுமான பெயர்களாய் இராமற்பானால் அவனும் அவன் சமீபத்தில் இருக்கிற அவனுடைய அயல் வீட்டுக்காரனும் உள்ள ஆத்துமாக்களின் இலக்கத்திற்கு தக்கதாக ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும் அவனவன் புசிப்புக்கு தக்கதாக இலக்கம் பார்த்து ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயது உள்ளதுமாய் இருக்க வேண்டும் செம்மறியாடுகளிலாவது வெள்ளாடுகளிலாவது அதை தெரிந்து கொள்ளலாம் அதை இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வைத்திருந்து இஸ்ரவேல் சபையில் ஒவ்வொரு குற்றத்தாடம் சாயங்காலத்தில் அதை அடித்து அதன் ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளித்து அன்று ராத்திரியில அதன் மாம்சத்தை நெருப்பினால் சுட்டு புளிப்பில்லா அப்பத்தோடும் கசப்பான கீரையோடும் அதை புசிக்க கடவர்கள் பச்சையாயும் தண்ணீரில் அவிக்கப்பட்டதாயும் அல்ல அதன் தலையையும் அதன் துடைகளையும் அதற்குள்ள யாவையும் ஏகமாய் நெருப்பினால் சுட்டதாய் அதை புசிப்பீர்களாக அதிலே ஒன்றையும் விடியற்காலம் மட்டும் மீதியாக வைக்காமல் விடியற்காலம் மட்டும் அதிலே மீதியாய் இருக்கிறதை அக்னியினால் சுட்டிருப்பீர்களாக அதை புசிக்க வேண்டிய விதமாவது நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதிரட்சியை தொடுத்துக்கொண்டும் உங்கள் கையில் தடி கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள் அது கர்த்தருடைய பஸ்கா அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்திலுள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராயிருக்கிறவைகளையெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன் நானே கர்த்தர் நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும் அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன் நான் எகிப்து தேசத்தை அளிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும் அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக அதை உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக ஆசிரிக்க கடவீர்கள் புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாளளவும் புசிக்க கிளவீர்கள் முதலாம் நாளில் தானே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து நீக்க வேண்டும் முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அந்த ஆத்மா இஸ்ரவேலிலிருந்து அற்புண்டு போவான் முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும் ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும் அவைகளில் ஒரு வேலையும் செய்யப்படலாகாது அவரவர் சாப்பிடுகிறதற்கு தேவையானது மாத்திரம் உங்களால் செய்யப்படலாம் புளிப்பில்லா அப்ப பண்டிகையை ஆசரிப்பீர்களாக இந்த நாளில்தான் நான் உங்கள் சேனைகளை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினேன் ஆகையால் உங்கள் தலைமுறை தோறும் நித்திய நியமமாக இந்த நாளை ஆசிரிக்க கடவீர்கள் முதலாம் மாதம் பதினாலாம் தேதி சாயங்காலம் தொடங்கி மாதத்தின் இருபத்தோராம் தேதி சாயங்காலம் வரைக்கும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் ஏழு நாளளவும் உங்கள் வீடுகளில் புளித்தமா காணப்படலாகாது எவனாகிலும் புளிப்பிடப்பட்டதை புசித்தால் அவன் பரதேசியானாலும் சுதேசி ஆனாலும் அந்த ஆத்மா இஸ்ரேல் சபையில் இராமல் அறுப்புண்டு போவான் புளிப்பிடப்பட்ட யாதென்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம் உங்கள் வாசஸ்தலங்களிலெல்லாம் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்ற சொல் என்றார் அப்பொழுது மோசே இஸ்ரவேல் மூப்பர் யாவரையும் அழைப்பித்து நீங்கள் உங்கள் குடும்பங்களுக்கு தக்கதாக உங்களுக்கு ஆட்டுக்குட்டியை தெரிந்தெடுத்து கொண்டு பஸ்காவை அடித்து ஈசோப்பு குழந்தைகளின் கொத்தை எடுத்து கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தோய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை நிலைக்கால்களின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் தெளியுங்கள் விடியற்காலம் காலம் வரைக்கும் உங்களில் ஒருவரும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம் கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதற்கு கடந்து வருவார் நிலையின் மேற்சட்டத்திலும் வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுகிறதற்கு வரவட்டாமல் வாசற்படியை விலகிக் கடந்து போவார் இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கைக்கொள்ள கொள்ள கடவீர்கள் கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடி கொடுக்கப் போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனையை கைக்கொள்ள கடவீர்கள் அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால் இது கர்த்தருடைய பஸ்காவாகிய பலி அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்பு பண்ணின போது எகிப்திலிருந்த இஸ்ரேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றான் அப்பொழுது ஜனங்கள் தலை வணங்கி பணிந்து கொண்டார்கள் இஸ்ரவேல் புத்திரர் போய் அப்படியே செய்தார்கள் கர்த்தர் மோசைக்கும் ஆரனுக்கும் கட்டளையிட்டபடியே செய்தார்கள் நடு ராத்திரியிலே சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வனுடைய தலைப்பிள்ளை முதல் காவல் கடங்கிலிருக்கும் சிறைப்பட்டவனின் தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருந்த முதற் பெயர் அனைத்தையும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தர் அளித்தார் அப்பொழுது பார்வோனும் அவனுடைய சகல ஊழியக்காரரும் எகிப்தியர் யாவரும் ராத்திரியிலே எழுந்திருந்தார்கள் மகா கூக்குரல் எகிப்திலே உண்டாயிற்று சாவில்லாத ஒரு வீடும் இருந்ததில்லை ராத்திரியிலே அவன் மோசையையும் ஆரோனையும் அழைப்பித்து நீங்களும் இஸ்ரோவில் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள் நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு போங்கள் என்னையும் ஆசீர்வதிங்கள் என்றான் எகிப்தியர் நாங்கள் எல்லோரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்களை மிகவும் துரிதப்படுத்தினார்கள் பிசைந்தமா மா முன் ஜனங்கள் அதை பாத்திரத்துடனே தங்கள் வஸ்திரங்களில் கட்டி தங்கள் மேல் எடுத்துக்கொண்டு போனார்கள் மோசே சொல்லியிருந்தபடி இஸ்ரோவில் ஜனங்கள் எகிப்தியர் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள் கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள் இவ்விதமாய் அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள் இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்குப் போனார்கள் அவர்கள் பிள்ளைகள் தவிர ஆறு லட்சம் இருந்தார்கள் அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதுமன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு வந்த பிசைந்து மாவை புளிப்பில்லா அப்பங்களாகச் சுட்டார்கள் அவர்கள் எகிப்தில் தரிக்கக்கூடாமல் விடப்பட்டதினால் அது புளியாதிருந்தது அவர்கள் தங்களுக்கு வழிக்கன்று ஒன்றும் ஆயத்தம் பண்ணவில்லை இஸ்ரேல் புத்திரர் எகிப்திலே கொடியிருந்த காலம் நாநூற்று முப்பது வருஷம் நானூற்று முப்பது வருஷம் முடிந்த அன்றைத்தனமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது கர்த்தர் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் இது அவருக்கென்று முக்கியமாய் ஆசிரிக்கத்தக்க ராத்திரி ஆயிற்று இஸ்ரேவில் சந்ததியார் எல்லாரும் தங்கள் தலைமுறை தோறும் கர்த்தருக்கு முக்கியமாய் ஆசிரிக்க வேண்டிய ராத்திரி இதுவே மேலும் கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி பஸ்காவின் நியமமாவது அந்நிய புத்திரன் ஒருவனும் அதை புசிக்க வேண்டாம் பணத்தினால் கொல்லப்பட்ட அடிமையானவன் எவனும் நீ அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணியிருப்பின் அவன் அதை புசிக்கலாம் அந்நியனும் கூலியாலும் அதிலே புசிக்க வேண்டாம் அதை ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் புசிக்க வேண்டும் அந்த மாம்சத்தில் கொஞ்சமாகிலும் வீட்டிலிருந்து வெளியே கொண்டு போகக்கூடாது அதில் ஒரு எலும்பையும் முறிக்கக்கூடாது இஸ்ரேல் சபையார் எல்லாரும் அதை ஆசரிக்க கடவர்கள் அந்நியன் ஒருவன் உன்னிடத்திலே தங்கி கர்த்தருக்கு பஸ்காவை வேண்டும் வேண்டுமென்று இருந்தால் அவனைச் சேர்ந்த ஆண் பிள்ளைகள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் பின்பு அவன் சேர்ந்து அதை ஆசரிக்க வேண்டும் அவன் சுதேசியை போல் இருப்பான் விருத்த சேதனம் இல்லாத ஒருவனும் அதில் புசிக்க வேண்டாம் சுதேசிக்கும் உங்களிடத்தில் தங்கும் பிரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவுது என்றார் இப்படியே இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் செய்தார்கள் கர்த்தர் மோசேக்கும் ஆரோனுக்கும் கட்டளிட்டபடியே செய்தார்கள் அன்றைத் திறமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணியணியாய் எகிப்தி தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார் சங்கீதம் தொன்னூற்று ஒன்று உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம் என் கோட்டை என் தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் வைப்பார் அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார் அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகவாய் அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும் இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாலாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனைக் காண்பாய் எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாவரமாகக் கொண்டாய் ஆகையால் பொல்லாப்பூ உனக்கு நேரிடாது வாதை உன் கூடாரத்தை அணுகாது உன் வழிகளில் எல்லாம் உன்னைக் காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்துப் போடுவாய் அவன் என்னிடத்தில் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் நான் அவனுக்கு மறு உத்தரவு செய்வேன் ஆபத்தில் நானே அவனோடு அவனோடிருந்து அவனைத் தப்புவித்து அவனை கணப்படுத்துவேன் நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்குக் காண்பிப்பேன்